மத்திய காங்கிரசின் அந்த தேர்தல் குழுவானது எந்த மாநிலத்துக்கும் இல்லாத அளவு கிட்டத்தட்ட ஒரு 3 முறை தமிழகத்தில் உள்ள வேட்பாளர்களை தேர்ந்தெடுப்பதற்காக கூடி ஆலோசனை செய்துள்ளது. வரும் நாடாளுமன்ற தேர்தலில் திமுக கூட்டணியில் காங்கிரசுக்கு 10 இடங்கள், அதாவது தமிழகத்தில் 9 தொகுதிகளும் புதுச்சேரி உள்ளிட்ட 10 தொகுதிகளை ஒதுக்கி உறுதி செய்திருந்தது. இந்த 9 தொகுதிகளின் வேட்பாளர்கள் என்பது தேர்வுக்கான கூட்டம் கிட்டத்தட்ட ஒரு 3 முறை நடந்திருக்கிறது. அதாவது தேசிய கட்சிகளை பொறுத்தவரை இங்கு வேட்பாளர்களை தேர்வு செய்து அந்த இறுதி முடிவு எடுக்கக்கூடிய அதிகாரம் அந்த தேர்தல் மத்திய தேர்தல் குழுவுக்கு தான் அந்த அதிகாரம் உள்ளது. அதன்படி ஏற்கனவே புதுச்சேரியில் நாடாளுமன்ற தொகுதிக்கு வேட்பாளர் அறிவிக்கப்பட்டிருந்த நிலையில் தமிழகத்துக்கான அந்த 9 பேர் வேட்பாளர்களை தேர்ந்தெடுக்கக்கூடிய கூட்டம் என்பது கிட்டத்தட்ட 3 முறையும் நடந்து இறுதி செய்யப்பட்டிருப்பதாக ஒரு தகவல் வெளியாகிறது. குறிப்பாக இந்த நாடாளுமன்ற தேர்தலில் புது முகங்களை களம் இருக்க காங்கிரஸ் தலைமை என்பது முடிவு செய்திருந்த நிலையும், மேலும் இங்கு இருக்கக்கூடிய முக்கிய தலைவர்கள் ஏற்கனவே கடந்த முறை நாடாளுமன்ற உறுப்பினராக இருக்கக்கூடிய அவர்களும் எல்லோரும் அந்த அவரவர்கள் தொகுதிகளை கேட்பதால் ஒரு இழுபறி நிலை என்பது நீடித்துக் கொண்டிருக்கிறது. குறிப்பாக karur உள்ளிட்ட ஒரு சில karur, சிவகங்கை போன்ற ஒரு சில தொகுதிகளுக்கு கடும் போட்டி என்பது நிலவிக் கொண்டிருக்கிறது. தற்போதும் தமிழகத்தின் காங்கிரஸ் தலைவர் selva perunthagai congress தலைமை அலுவலகத்தில் தான் உள்ளார். இவர் 4 மணிக்கு டெல்லியிலிருந்து கிளம்பி சென்னை வருவதாக தகவல் வெளியாகி இருக்கிறது. இவர் சென்னை வந்ததும் அவர் வரும்பொழுதே அந்த உறுதி செய்யப்பட்ட அந்த வேட்பாளர்கள் பட்டியலை கொண்டு வருவார் என தெரிகிறது. ஒருவேளை இன்று மாலையோ அல்லது இன்று இரவோ தமிழகத்தில் காங்கிரஸ் சார்பாக போட்டியிடக்கூடிய அந்த 9 நாடாளுமன்ற உறுப்பினர் வேட்பாளர்கள் யார் என்பது இன்று இரவு நிச்சயம் தெரிய வரும் என காங்கிரஸ் வட்டாரங்கள் தெரிவிக்கிறது.